8 வருஷமா சரீரம் முழுவதும் எரிவு இருந்தது. 4 கிழமை ஜெபிக்கப்பட்டிருக்கு. இப்போ கை விரலும் கால் விரலும் மட்டும்தான் எரிவு இருக்கு. உடம்பெல்லாம் கடிக்குதா.
Glory. சுகமுண்டு வேலனுண்டு. அந்நிய பாவிகளோட பண்ணப்பட்டிருக்கிற அத்தனை உடன்படிக்கையில இருந்து இந்த மகளை விடுவிக்கிறேன். பொல்லாத பிசாசே, எந்தெந்த பலிபீடங்கள் மேலாக இவள் பலிகளை செலுத்தி உன்னோட உடன்படிக்கை பண்ணி இருக்கிறாளோ, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அந்த பலிகள் மேலே இயேசுவின் இரத்தத்தை தெளிக்கிறேன். பலிபீடங்களை தகர்க்கிறேன். இந்த மகள் மேலே இருக்கிற உன்னுடைய சட்டபூர்வமான அதிகாரத்திலே இருந்து இவளை நான் விடுவிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உன் கிரியைகள் இப்பொழுது அழிந்து போவதாக. I command in the name of Jesus. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உனக்கு இப்பொழுது கட்டளையிடுகிறேன். நீ இருப்பதில்லை. இயேசுவின் நாமத்திலே வெளியே வா. எல்லா எரிவையும் எடுத்துக்கொண்டு வெளியேறு. இந்த மகளை இனிமேல் வாதிப்பதில்லை.
கடியும் போயிட்டு எரிவும் போயிட்டு.
கடியும் போயிட்டு எரிவும் போயிட்டு. அம்மா, உங்களுக்குள்ள வியாதி ஒன்றே இல்லை, ஆனால் உங்களை பாதிக்கிறது பிசாசு. ஏன்னா இயேசு மாத்திரம்தான் உங்களுக்கு பாதுகாப்பு தர முடியும்.